வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் வந்து அப் அண்ட் டவுன் போயிட்டு இருக்கு. மைனஸ் டென் இருந்தது ஒரு சமயத்தில், இப்போ நான் பேசுறச்ச அறுபது பாயிண்ட் ப்ளஸ்ல இருக்கு. ஊட்டியிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன், நான் லீவ்ல இருக்கேன். ஆக்சுவலி மார்க்கெட் ஆனால் நேற்று மாதிரி திரும்பி ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்குது. பேங்க் நிஃப்டி கீழே இருக்குது, நிஃப்டி மேலே இருக்குது. இது வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ரேஞ்ச் மார்க்கெட். ஏன்னா பேங்க் நிஃப்டி கீழே விழச்ச நிஃப்டி மேலே போகிறதுனா சம்திங் ராங். ஏன்னா பேங்க் நிஃப்டி தான் பிக்கஸ்ட் காம்பனண்ட் ஆஃப் நிஃப்டி, ரெண்டும் சேர்ந்து மேலே போகணும். கோல்டில் மைனர் சேஞ்சு நாற்பது ரூபா மேலே ஏறி இருக்கு, ஆறாயிரத்தி அறநூற்றி நாற்பது அறுபது ரூபா கிட்ட எங்கேயோ இருக்குது. பட் பெரிய சேஞ்ச் இல்லை. நேற்று காத்தால நிக்கை வந்து ஒன் பர்சன்ட் கீழே விழுந்திருக்கு. என் நூற்றி அறுபது டாலருக்கு ஒன் சிக்ஸ்டி என் டூ டாலருக்கு கீழே போயிடுச்சு. ஸோ ஜாப்பனீஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இன்டர்வீன் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால நம்ம பொறுத்த வரைக்கும் நம்மளோட கம்பெனிஸ்க்கெல்லாம் இது எக்ஸ்போர்ட் மார்க்கெட் நல்லா இருக்கும் ஜப்பானில். அதனால நம்ம கம்பெனி ரிசல்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கும். அதனால நம்மளுக்கு வந்து இது ஒரு நல்ல நியூஸாக தான் பார்க்கணுமே தவிர இதில் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கிறதா பார்க்கறதுல அர்த்தம் இல்லை. அடுத்தது அமேசான் வந்து முதல் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ டூ ட்ரில்லியன் டாலர் கம்பெனியாக போயிடுச்சு, மேலே ஏறிடுச்சு. போன வருஷம் வந்து அவங்களோட இதுக்கு ஏடபிள்யூஎஸ்க்கு டிமாண்டு கம்மியாக இருந்ததுனால ப்ரெஷர் இருந்தது. ஏன்னா லாட் ஆஃப் காஸ்ட் கட்டிங் இருந்தது. இந்த வாட்டி டிமாண்ட் ரிஸ்டோர் ஆயிடுச்சு. அதே சமயத்தில் ஒரு ஏஐ ஜெனரேட்டிவ் கம்பெனியில் அமேசான் பயங்கரமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால அமேசான் இன்னைக்கு கம்பேக் பண்ணியிருக்கு. ஓவராலாக வந்து இந்த டூ ட்ரில்லியன் டாலருங்கிறது ஃபஸ்ட்டு டைம் பண்ணியிருக்கு. ஓவராலாக மார்க்கெட் ஏறிட்டே போயிட்டுருக்கு அங்கே, எஸ்பெஷலி டெக்னாலஜி ஸ்டாக்ஸு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நேற்று சிமெண்ட் டீல் என்னங்கிறது புரிஞ்சு போச்சு. ரமேஷ் தமானி வந்து அவர் இருபது பர்சன்ட் ஸ்டேக்கை இந்தியா சிமெண்ட்ஸுக்கு விற்றுட்டார். ஸோ இந்தியா சிமெண்ட்ஸ் வந்து வந்து ரமேஷ் தமானி பில்டப் பண்ணியிருந்த ஸ்டேக்கை அல்ட்ராடெக் சிமெண்ட் வாங்கிடுச்சு. பேஷண்ட்டாக ஒரு ரொம்ப நாளைக்கு வாங்கியிருந்து ப்ரமோட்டர்கிட்ட பேசி பேசி வாங்கியிருந்தார். ப்ரமோட்டர் வந்து அந்த ஸ்டேக் அவரை திரும்பி டேக் ஓவர் பண்ண விடலை. இப்போ அல்ட்ராடெக் சிமெண்ட் டேரெக்டாக ஒரு பெரிய ஸ்டேக்கு எடுத்துட்டாங்க. இன்னொரு ஆறு பர்சன்ட் மார்க்கெட்டில் வாங்கிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அல்ட்ரா சிமெண்ட் டெக் சிமெண்ட்டுக்கு போர்டில் வீட்டோ ரைட்ஸ் வந்துடும்.
நான் முன்னாடியே நேற்று சொன்ன மாதிரி என் ஸ்ரீனிவாசனுக்கு நிறைய ப்ரெஷர் சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் அவரால் இதை மீற முடியாது. அதனால் இதுதான் கிளியர். நேற்று ரமேஷ் தமானி வெளில போனார், திருநிக்கு இவங்க வெளில வந்தாங்க. ஜியோ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, லோவஸ்ட் லெவலில் அவங்க வந்து ஜியோ ஃப்ரீயாக கொடுத்ததை வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் ஏற்றிருக்காங்க. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் வந்து அக்ராஸ் the industry ஏற்றினது வந்து இதுக்கப்புறம் கூட இந்தியா தான் சீப்பஸ்ட் மார்க்கெட்டாக இருக்கும். பட் இருபத்தஞ்சு பர்சன்ட் ஏறினது இரநூத்தி இருபது ரூபா இரநூத்தி முப்பது ரூபா மினிமம் சார்ஜாக போச்சுன்னா மாதம் நிறைய பேர் செல்ஃபோன் வேண்டான்னு விட்டு போயிடுவாங்க. இருந்தாலும் ரேட்டை ஏற்றிருக்காங்க. ஸோ ஜியோ வந்து ரேட்டை வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஏற்றிருக்காங்க. அதனால தான் ரிலையன்ஸோட ஸ்டாக்கு நேரி ஏறிட்டு. ரிலையன்ஸ் கன்சூமர் ப்ரைவேட் லிமிடெட்னு ஒரு கம்பெனி இருக்குது. அவங்க தான் கேம்பா மற்ற எல்லா பிராண்டையும் வாங்குறாங்க. அவங்க வந்து எலிஃபெண்ட் அப்படின்னு ஒரு ஸ்ரீலங்கன் கம்பெனியோட பிவரேஜஸை வாங்கி இந்தியாவில் அதை மார்க்கெட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தேவைப்படுது ரிலையன்ஸ் ரீட்டெயிலில். ரிலையன்ஸ் மெயின் கம்பெனி ரிலையன்ஸ் ரீட்டெயிலுக்கு பணம் கடன் கொடுத்துருக்காங்க ஜீரோ பர்சன்ட் கூப்பன் பாண்ட்ஸில். இதுதான் ப்ராப்ளம் ரிலையன்ஸில். யார் எங்கே எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணாங்கங்கிறது கிளியராக நம்மளால் தெரியாது. இந்த பேலன்ஸ் ஷீட்டை வந்து நீங்கள் பிரித்து மேயணும்னா ரொம்ப டைம் ஆகும். And too many shell companies இருக்கும். அதை கண்டுபிடிச்சி அதை கொண்டு வரத்துக்குள்ளே நம்மளுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் இதை அவாய்ட் பண்ணுறதே பெட்டர். ரிலையன்ஸ் ஜியோக்கு வந்து forty point eight percent of the market share இருக்குது இந்தியாவில் வயர்லெஸ் கஸ்டமர்ஸில். பட் இந்த நல்ல பேமெண்ட் பண்ணுற கஸ்டமர்லாம் டெஃபினட்டாக ஏர்டெல்கிட்ட இருக்காங்க. ஏர்டெல் கூட ரேட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வந்து இந்த டிபென்ச்சர் மூலமாக வந்து ரிலையன்ஸ் ரீட்டைல் பணத்தை ரைஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு ரிலையன்ஸ் ரீட்டைலுக்கு டிபென்ச்சருக்கு பணம் வந்து இவங்க தான் ரிலையன்ஸ் தான் கொடுப்பாங்க. இந்த பேக்கெட்டுன்னு இந்த பேக்கெட் கொடுக்கறது. அதனால் இந்த கம்பெனியை நான் டெட் ஃப்ரீயாக ஆக்குவேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு மிஸ்நாமர். பாரத் பெட்ரோலியம் வந்து பிபிசிஎல் வந்து பேரண்ட் கம்பெனி, அது இன்னொரு கவர்மெண்ட் கம்பெனி. அவங்கள்ட்டேருந்து ரெக்கார்ட் லெவல் கடன் வாங்கியிருக்காங்க. ஸோ ஒரு இடத்துல நான் சொன்னேன் ஐடியாவுக்கு கடன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னவங்க இங்கே கடன் கொடுக்குறாங்கன்னு. இது ஏன்னா இது குவாசி கவர்மெண்ட் கம்பெனி, ஈஸியாக கடன் கொடுப்பாங்க. இந்த பணத்தை வச்சு பீனா ரிஃபைனரியை அவங்க பெருசு பண்ண போகிறாங்க. பீனா ரிஃபைனரியை டெவலப் பண்ண போகிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் கம்பெனி விலையை வந்து மார்க்கெட் ரேட்டில் ஏற்றி இறக்கி இது மாதிரி பண்ண முடியாது. அதனால் இவங்களை அவாய்ட் பண்ணுறதே நம்மளுக்கு ரொம்ப நல்லது. டைட்டனும் கல்யாணம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் ஆன்லைன் சேல்ஸை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும்னு. இப்போதைக்கு வந்து கேரட் லைன்லேருந்து டோட்டலாக வந்து தனிஷ்கோட சேல்ஸில் சிக்ஸ் பர்சன்ட் தான் வந்து கேரட் லைன்லேருந்து வருது. அது ஆன்லைன் பிஸ்னஸ். அதை இன்க்ரீஸ் பண்ணணும்னு அவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க. கேண்டேர் அப்படிங்கிறது வந்து தான் கல்யாணோட பிராண்டு. அவங்க வந்து one percent of turn over தான் அதுலேருந்து வருது. அதை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்க. இதே சமயத்தில் டாட்டாஸ் வந்து நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பெங்களூரில் வந்து ப்ரீமியம் பிராண்டட் சன்கிளாஸஸுக்கு ஒரு கடை திறந்திருக்காங்க. இந்தியாவில் இந்த பிராண்டட் சன்கிளாஸஸோட மார்க்கெட் வந்து நியர்லி எயிட் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் கிட்ட இருக்கும். அதனால் டைட்டன் கீழே இறங்குறச்செல்லாம் நம்ம இது கன்சிடர் பண்ணிகிட்டே இருக்கலாம். அதனால் நம்ம வந்து டைட்டன், கல்யாண் இது மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் கார்னர் கண்ணில் வச்சுக்கிட்டே இருக்கணும். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இப்போ தான் சொல்கிறாங்க. இதை நான் பலதரமாக உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், கடன் வாங்காதீங்கன்னு. பல பேர் வந்து கடன் நிறைய வாங்கியிருக்கீங்க. எஸ்பெஷலி இந்த ஃபினான்ஷியல் ஆப்ஸ் மூலமாக சின்ன பசங்க நிறைய கடன் வாங்கியிருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாமல் பண்ணியிருக்கிறாங்க. ஹவுஸ் ஹோல்ட் டெல்ட்டு வந்து ரொம்ப டேஞ்சரஸ் லெவலில் போயிடுச்சுன்னு இப்போ ஆர்பிஐயே ஒத்துக்கிறாங்க. ஏன்னா எல்லா பேங்க்கு, என்பிஎஃப்சி எல்லாமே அன்செக்யூர்ட் லோன் கொடுக்குறாங்க. இந்த க கன்சப்ஷன் டிரைவ்ல இவங்க நிறைய பேர் அதை வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு வேலை போனவங்களுக்கு end to meet end to meet பண்ணுறதுக்கு இது மாதிரி லோன்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பின்னாடி ஒரு பெரிய ப்ராப்ளமாக கொண்டு வரும். அதே மாதிரி அதனால் அடுத்தது மணப்புரம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு நீங்கள் பார்க்குறேன், இரநூறு தாண்டினதை நான் பார்க்கல, நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. மணப்புரம் வந்து இரநூத்தி பதினாலு ரூபாய்க்கிட்ட போயிடுச்சு. அதனால் வந்து எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபா டிக்கெட்ஸில் லோன் சைஸு. அவங்க வந்து ஸ்மால் கன்சியூமர்ஸை தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. யார் கவர்மெண்ட்டை போய் பேங்க்கில் போய் விற்க முடியாதவங்க தான் அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. கோல்டோட விலை ஏறுறதுனாலையும் அன்அட்ரஸ் மார்க்கெட் ஷேர் இருக்கிறதுனாலையும் அவங்களது பத்து பர்சன்ட் ஏறும்னு சொல்கிறாங்க. இரநூத்தி பதினாலுலேருந்து இரநூத்தி பதினாறு வரைக்கும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து ஒரு நியூ ஆல் டைம் ஹை. இதை நான் ரொம்ப வருஷ கணக்காக சொல்லிட்டு இருக்கிறேன். பட் இது வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குறோம். மேலேயும் கீழையும் போகும். அண்ட் ஒரு வருஷத்தில் ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து க்ரோத் காமிச்சிருக்கு. ஏத்தர் எனர்ஜின்னு ஒரு கம்பெனி, அதில் ஹீரோ மோட்டார்ஸ் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்டேக் வச்சுருக்காங்க. Almost forty four forty five percent stake வச்சுருக்காங்க. ஆல்ரெடி சொன்னேன் நான் அவுரங்காபாத்தில் ஒரு பிளான் போட போகிறாங்கன்னு. இப்போ வந்து இன்னொரு ரெண்டாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணி அதே அவுரங்காபாத் காம்ப்ளெக்ஸில் இன்னும் பெருசாக பிளான்ட் போடுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் வந்து ஏத்துற ஹீரோவோட ப்ராக்ஸியாக பார்த்தீங்கன்னா டிவிஎஸ், பஜாஜ் அண்ட் ஹீரோ தான் மார்க்கெட்டை வருங்காலத்தில் டாமினேட் பண்ண போகிறாங்க. ஓலா வந்து வே சைடில் போயிடும். தயவு செஞ்சு ஓலா ஸ்டாக்கில் மாட்டிக்காதீங்க. இன்றைக்கி அதே சமயத்தில் பஜாஜ் ஆட்டோ வந்து பிரேசில்லங்கிற ஊரில் மான்சு அப்படிங்கிற இடத்துல ஒரு பிளான்ட் திறந்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து என்ன சொல்லுதுன்னா நம்ம ஆட்டோ மார்க்கெட்ஸ் வெரி ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. இன்றைக்கி அவ்வளோதான் இருக்குது. மார்க்கெட் மேலேயும் கீழேயும் போகுது. நம்ம பட்டாசு லிஸ்ட்டில் ஏதாவது வாங்க முடியும்னா நம்ம டீம் அலர்ட் பண்ணுவாங்க. முடிஞ்சால் கன்சிடர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு money Pechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.